தேங்க் சொல்றேன் சொன்னா சத்யராஜ் சார் கோச்சிக்கு நல்லா இருக்கீங்களா அண்ணனுக்கு எப்படி தகடுமா தகுடு தகடு அப்படின்ற மாதிரி எனக்கு இந்த டைலாக் பாட்டு என்னோட இன்ஸ்டியூட்ல படிச்சேன்னு சொன்ன அப்கோர்ஸ் சிவராஜ்குமாரும் நானும் கிளாஸ்மேட் தான் சிவராஜ்குமார் இல்லையா அந்த கன்னட ஹீரோ இருக்கார்ல அப்புறம் நானும் கிளாஸ்மேட் தான் அப்பா வந்து நான் அப்பான்னு சொல்கிறேன் சிவகுமார் அண்ணனை எனக்கு அண்ணன் மாதிரிதான் இவங்கெல்லாம் அண்ணன் தான் இந்த கதையை ஏன் சார் வந்து கார்த்திக் சார் ஒத்துக்கிட்டார் அப்படின்னா அதுக்கு முழு காரணம் இவராக தான் இருப்பார்னு நான் நினச்சிக்கிட்டேன் வந்து அவரோட நெருங்கி பழகக்கூடிய ஒருத்தரா இந்த கூட்டத்துல யார பார்த்தேன்னு தெரியல நான் வந்து சிவகுமாரை தான் பார்த்தேன் அஃபோர்ஸ் நாங்கள் நடிக்க வரும்போது கனவுகளோட இன்ஸ்டியூட்ல இருந்து வரும்போது அவர் தான் முதல் முறையா பார்த்தோம் அஃப்கோர்ஸ் என்னோட முதல் படவோ அவர் கூட தான் அதனால இந்த நேரத்துல வந்து என் நன்றிகளை உங்கள் பாதங்களிலே காணிக்காக செலுத்துகிறேன் இந்த கதையை நீங்கள் ஓகே பண்ணதுக்காக நான் டேரக்டர் நலன் பெரிய சார்ட்ட நான் நலன் பெரிய வச்ச ஒரே ஒரு ரிக்வெஸ்ட் அது ஒன்றுதான் இந்த படத்தை தேர்தலுக்கு முன்னாடி ரிலீஸ் பண்ணிடுங்க இதை வந்து போன எம்பி தேர்தலேருந்து சொல்லிக்கிட்டு இருக்கேன் இந்த தேர்தலுக்கு கரெக்டாக பயன்படுத்திருக்காருன்னு நான் நம்புறேன் ஸோ அதனால் ஐ தேங்க் யூ நலன் சார் இந்த படத்தில் வந்து நீங்க என்ன பண்றீங்க அப்படின்னு என்ன கேட்கலாம் நான் என்ன பண்றேன்னு சொல்ல மாட்டேன் சொல்லவே மாட்டேன் கடைசி வரைக்கும் சொல்ல மாட்டேன் உங்ககிட்ட ஏன்னு கேட்டீங்கன்னா படம் பார்த்து நீங்களே தெரிஞ்சுக்கோங்க நான் என்ன பண்ணியிருக்கேன்னு எனக்கு நிறைய ஆர்டிஸ்ட சந்திக்கிற வாய்ப்பு மிக தான் இருந்துச்சு ஏன்னா ஒரு ஸ்பெஷல் கேரக்டர் நலன் சார் வந்து என்கிட்ட பேசும்போது இந்த கேரக்டர் நீங்கள் பண்ணால் நல்லா இருக்கும் அப்படின்னு சொன்னார் ட்ரெய்லர் நீங்கள்லாம் பார்த்துருப்பீங்கன்னு நம்புகிறேன் ஸோ அதனால் அந்த கேரக்டரை என்னால் முடிஞ்ச வரைக்கும் நான் பண்ணியிருக்கேன்னு நினைக்கிறேன் தேங்க்யூ வெரி மச் சார் அண்ட் சத்யராஜ் சார் வந்து ஏ இன்னொரு அண்ணன் மாதிரி அவர் அவர் வந்து இந்த படத்தில் ஒரு ஒரு செல்லமாக ஒரு வார்த்தையை சொன்னார் என்கிட்ட வீட்டுக்கு அனுப்புறீங்க பொறுத்தி தலைவர் யூஸ் பண்ண கட்டைய தூக்குறீங்க வண்டியில எடுத்துட்டு போறீங்க ஷூட்டிங்ல யூஸ் பண்றீங்க அப்படியே திரும்பி கொடுத்து விட்டுறீங்க அப்படின்னு சொல்றாரு கிட்ட அதனால ஐ தேங்க் டு சத்ய சார் அந்த கட்டையை நீங்க எல்லாம் பார்க்கணும் உன்னே சொல்ற இந்த இப்படி தூக்கி நிறுத்தலாம் பார்த்தா நிறுத்த முடியல நான் ரெண்டா கைய ரெண்டு கையை வந்தேன் ஸோ அதை வாங்கி பத்திரமா வச்சிருக்கீங்க நினைக்கிறேன் பார்த்தேன் வீட்டில் ஸோ அதனால தேங்க்யூ வெரி மச் அதை தூக்கி சுற்றி இருக்காருன்னா அவருடைய வலிமை என்னன்னு நமக்கே தெரியுது ஸோ இன்னைக்கு சுயகுமார் யோகா இப்போ பண்ற மாதிரி அவர் மார்க் என்னன்னு சொல்லுவாங்க அவர் வந்த உடனே என்கிட்ட கேட்ட கேள்விடா டே எங்கள் வீட்டு போட்டோ போட்டு நல்லா பார்த்துக்கடா அப்படின்னு சொல்றாரு ஸோ அதனால நல்லா அண்ண டோன்ட் வரி என்ன தேங்க்யூ வெரி மச் இந்த படத்தில் வந்து இந்த விழாவுடைய நாயகன் திரு சந்தோஷ் நாராயண் அவர்கள் அவர் ரொம்ப சுறசுற வாசிட்டுருக்காருன்னு நினைக்கிறேன் வந்துருவாருன்னு நினைக்கிற வந்தாருன்னா சந்தோஷம் வரலன்னாலும் சந்தோஷம் வரலன்னா அந்த வேலையை பார்த்துட்ருக்காருன்னு அர்த்தம் ஏன்னா டுவெல்த் ரிலீஸ் நாங்கள் அனௌன்ஸ் பண்ணிட்டோம் ஸோ அதனால் இந்த படத்தினுடைய நாயகன் திரு கார்த்தி சார் ஐ தேங்க் டு கார்த்திமா தேங்க்யூ வெரி மச் வந்து கிமி அ நைஸ் ஆப்பர்ச்சுனிட்டி எனக்கும் அவருக்கு மட்டும்தான் காம்பினேஷன் இருந்தது வேற ஆர்டிஸ்டோட பெரிய காம்பினேஷன் எனக்கு பெருசாக இல்லை ஸோ அதனால ஐ யூ கார்த்திக் வந்து என்னுடைய அண்ணன் குழந்தைங்க மாதிரி ஸோ இவராகட்டும் சூர்யாவாகட்டும் ஆகட்டும் கண்டிப்பாக சொல்லிடுறேன் சூர்யா கேட்டு தேங்க்யூ இவங்க எல்லாம் வந்து என்னுடைய ஃபேமிலி மாதிரி இதை வந்து பெருமையாக சொல்கிறேன் சில நடிகர்கள் வந்து வயதாகி ஒதுங்கிட்டாங்க அல்லது மறைந்த தலைவர் நாங்களாம் மறைஞ்சி போகலாம் இருக்கலாம் எங்களை ஞாபகத்தில் வச்சுக்கலாம் ஆனால் மறக்க முடியாத ஒருத்தர் இருக்கார் அது வாதியார் மட்டும்தான் அவர் என்றைக்குமே மறக்காத ஒரு மறக்க முடியாத ஒரு ஒரு நபராக இருப்பார்னு நான் நம்புகிறேன் நாங்கள்லாம் ஈஸியாக மறந்துடுவோம் அதனால் அந்த கேரக்டரை துணிச்சலோடு செஞ்சுருக்கிற திரு கார்த்தி அவர்களுக்கு என்னுடைய மதமார்ந்த வாழ்த்துக்களும் நன்றியும் இந்த படத்தில் பண்ண திரு கேமராமேன் ஆகட்டும் ஆர்ட் டைரக்டர் ஆகட்டும் ஸ்டெண்ட் குரூப் ஆகட்டும் இந்த பத்த படத்தில் பண்ண எல்லா டெக்னீஷனையும் சொல்லணுன்னு ஆசை தான் எனக்கு இருந்தாலும் எனக்கு காசு கொடுத்த தயாரிப்பாளர்லேருந்து காஃபி கொடுத்த ப்ரொடக்ஷன் பாய் வரை என் நன்றியும் வணக்கங்களும் வாழ்த்துக்களும் இந்த படம் நிச்சயமாக ஒரு சினிமா உலகத்தை திரும்பி பார்க்கிற ஒரு படமாக தான் இருக்கும்னு நான் நம்புகிறேன் என்னுடைய கேரியர்ல தேங்க்யூ வெரி மச் இந்த படத்தை எல்லாம் தியேட்டர்ல பாருங்க உங்களுக்கு பிடிச்ச மாதிரி படத்தை நலன் பெரிய நான் சார் எடுத்திருக்காரு தேங்க்யூ வெரி மச் தேங்க்யூ ஞான வெல் சார் தேங்க்யூ வெரி மச் தேங்க்யூ வெரி மச் தேங்க்யூ உங்ககிட்ட ஒருத்தர் பேசணும்னு ஆசைப்படுறாரு சார் கேக்குறீங்களா சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுவாரு சார் என் ரத்தத்தின் ரத்தமான வாழ வைத்த தாய்மார்களே இந்த நிகழ்ச்சிக்கு வருகை திறந்திருக்கும் என் அன்பு சொந்தங்களே எல்லாம் நல்லா இருக்கீங்களா சாப்பிட்டீங்களா என்ன தம்பி ஆனந்தராஜ் எப்படி இருக்கீங்க நல்லா இருக்க அதாவது என்னுடைய நண்பர் நம்பியாருக்கு அப்புறம் வில்லன் நடிகர்கள்லயே எந்த ஒரு கெட்ட பழக்கமும் இல்லாத ஒரு நடிகர் நீங்க இந்த திரைப்படத்துல நீங்க என்னுடைய ரசிகனா நடிச்சிருக்கீங்க அதை பத்தின அனுபவத்தை பத்தி சொல்லுங்க சொல்லலாம் நிறைய சொல்லலாம் அதை சொல்லக்கூடாது ஒரு அன்பு கட்டளை வந்து டேரக்டர் இருந்து வந்திருக்கிறதால அப்ப ஷார்ட்டா சொல்லுங்க எந்த கெட்ட பழக்கமும் இல்லைன்னு சொன்னீங்க திரு நம்பியார் அவர்களுக்கும் எந்த கெட்ட பழக்கம் இல்லைன்னு சொன்னீங்க புரட்சி தலைவருக்கும் எந்த கெட்ட பழக்கம் இல்லைன்னு சொன்னீங்க அண்ணன் ஒருத்தர் இங்கே உட்காந்துருக்காரு சிவகுமார் என்ன அவருக்கும் எந்த கெட்ட பழக்கமும் இல்லை அதனால தான் இன்னை வரைக்கும் நல்லா இருக்காரு என்னை பார்க்கும்போது சில நடிகர்கள் என்னை வந்து என்ன சொல்றது நான் வந்து என்னை விட மூத்த நடிகர்களுக்கு கொஞ்சம் நடுவில் மாட்டிட்டேன் என்னை விட இளைய நடிகர்ல கொஞ்சம் மேல மாட்டிட்டேன் திருசங்க மாதிரி நடுவில் மாட்டிட்டு முழிச்சிட்டு இருக்கேன் என்னடா வம்பா போச்சே அப்படின்னு சொல்லிட்டு இவங்களை விட பத்து வயசு சின்னவன் அப்படின்னா இவங்களோட பத்து வயசு பெரிய வேண்ட மாதிரி கார்த்தியை விட நான் வந்து ஒரு பதினஞ்சு வயசு பெரியவனா இருப்பேன்னு நினைக்கிறேன் ஐ திங்க் சோ ஓகே ஓகே சார் கை தலைவர் தலைவர கபியா சொல்லுங்க தலைவர் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணா சரி ஓகேண்ணா உங்களை மரத்தை அடிச்சு விட்டுட ஓகே விட்டுட்டேன் இன்னும் பெரிய நடிக்க இருக்கேன் ரஜினி சார் என்னை பார்க்கும்போது கேட்டார் இன்னும் இன்னும் அப்படியே இருக்கீங்களே அனந்தராஜினி இன்னும் போக வேண்டிய தூரம் நிறையா இருக்கு சார் அதனால அதனால அப்படியே இருக்க சார்ன்னு சொல்லி சொல்லிக்கிட்டு இருந்தேன் ஞான சார் அக்காது உட்காந்து கபாடு விட்டுட்டு இருக்கேன் பக்கத்து சிரீஷ் வேறு உட்காந்து இருக்க அதனால சிரீஷ் பார்த்தேன் நான் பார்த்தேன் ஓகே தேங்க்யூ வெரி மச் ரொம்ப சந்தோஷம் இந்த குரலில் கேட்டதுக்கு ரொம்ப சந்தோஷம் மகிழ்ச்சி வாழ்த்துக்கள் இந்த ஆனால் இந்த படம் பாருங்க அப்பதான் நான் என்னன்னு சொல்லுவேன் உங்களுக்கு நான் என்னவா நடிச்சிருக்கேன் இந்த படத்தில் அப்படின்றது படம் பார்த்தாதான் உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன் தேங்க் யூ வெரி மச் தேங்க் யூ தேங்க் யூ தேங்க் யூ வெரி மச் தேங்க் யூ தேங்க் யூ தேங்க் யூ தச் தேங்க் யூ அரிண்டா உன்னய்யா உள்ள கெட்டி கோரா